அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை தசமி பகல் மணி பதினொன்று இருபத்தாறு வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஏகாதசி. புனர்பூசம் நட்சத்திரம், சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான அருமையான முகூர்த்த நாள். சௌபாகிய நாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு குலசேகர ஆழ்வார் திருநட்சத்திரம். அகசு நாழிகை இருபத்தொன்பது நாற்பத்தி மூணு, தியாஜ்யம் நாழிகை இருபத்தொன்று பதினொன்று. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் பூஜ்ஜியம். இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை பூஜ்ஜியம், வினாழிகை நாற்பத்தி ஒன்பது. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்க்கலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில சந்திரன் செவ்வாய், கன்னியா ராசியில கேது, kumbha rasi யில சூரியன் சனி, மீன ராசியில புதன் சுக்கிரன் வக்ரநிலைமையில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரண்டு முக்கிய நிகழ்வு. இன்று சந்திர பகவான் கடகராசிக்கு ஆட்சியாக மாற்றம் பெறுகிறார். புத பகவான் தனது வக்ர நிலைமையை ஆரம்பிக்கிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய சுகாதிபதி சந்திர பகவான் இன்றைக்கு சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். தொழில் கர்ம ஜீவனஸ்தானம் ரொம்ப ரொம்ப பலமாயிருது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். பல வழிகளிலும் ஒரு நல்ல ஒரு வருமானங்கள் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். சுபகாரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடக்க போகிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகளாக இருந்த பல காரியங்கள் நமக்கு இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு நிச்சயமான முறையில் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சொல்வாக்கு செல்வாக்கு நமக்கு நிச்சயமான முறையில அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி எல்லாமே நமக்கு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில இன்னைக்கு விலகும். திரிகோணம் ரொம்ப பலமாயிருதுங்க. ரிஷபக்கன்யா மகரம் திரிகோணம் ரொம்ப பலமாயிருது. குலதெய்வத்தோட அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் நமக்கு இன்னைக்கு ராசியிலேயே சம்பந்தப்படுறார். அவர் நமக்கு ரெண்டாம் இடத்துக்கு மாறுறார். இன்று முக்கிய நிகழ்வாக ராசிநாதன் புத பகவான் தனது வக்ர நிலைமையை ஆரம்பிக்கிறார். எந்த ஒரு விஷயத்திலுமே இன்றைக்கு வந்து ஒரு ஒரு நல்ல மாறுதல்கள் உங்களுக்கு வந்து சேரும். முக்கியமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி, ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு நீங்கள் நிச்சயமான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் சந்திக்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் நமக்கு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ராசிநாதன் சந்திர பகவான் நம்ம ராசிக்கு வருகை தர இருக்கிறார். எல்லா விஷயங்களிலுமே ஒரு பெரிய மாற்றங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக ஒரு நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம நினைத்த காரியங்கள் கூட இன்றைக்கு நமக்கு நல்லபடியாக கிடைக்க பெறுவீர்கள், நடக்க பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை அனைத்துமே விலகும். புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். ஒரு விஷயத்துல ஸ்திரமான முடிவு உங்களால் இன்னைக்கு எடுக்க முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் பெரிய அனுகூலம், ஒரு நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துனோம்னா நம்முடைய விரையாதிபதி சந்திர பகவான் ஆட்சியாக விரயஸ்தானத்துல அமர்ற, லாபஸ்தானத்திலேருந்து அவர் இன்னைக்கு விரயஸ்தானத்துக்கு வர. ஸோ அவருடைய பார்வை இந்த ஆறாம் இடத்தின் மீது விழுது. ஆறாம் இடத்துல ஏற்கனவே குருவினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதனால இந்த கடன் சம்பந்தமான தொந்தரவுகள், சிக்கல்கள், குழப்பங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் இன்னைக்கு சரியாயிடும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்துமே விலகும். ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். தொழில் மேன்மை ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் ஆரம்பிப்பது அல்லது புதிய உத்தியோகத்துக்கு முயற்சி செய்வது அதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் இன்னைக்கு ஏழாம் இடத்துல வக்ர நிலைமையை ஆரம்பிக்கிறார். அனைத்து காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை இன்னைக்கு நிச்சயமான முறையில் விலகும். சின்ன சின்ன விஷயங்களை கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். குலதெய்வத்தின் கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு இன்னைக்கு பரிபூரணமா கிடைக்க போகிறது. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய முயற்சிகள் அவர் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துனோம்னா நமக்கு கேந்திரமும் பலமா இருக்கு, திரிகோணமும் ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருந்து வந்த ஒரு தொந்தரவு நிலை, சங்கட நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மிகப்பெரிய முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. பொதுவாக ஒரு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு செய்ய வேண்டிய ஒரு நாள். சில நேரங்களில் தேவையில்லாத பதட்டம், குழப்பம், படபடப்பு, பிடிவாதம் இதெல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்கு போக்காக நடந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சந்திராஷ்டமமும் நமக்கு தொடங்கிறது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் எச்சரிக்கையோட பார்த்து அணுகிறது நமக்கு நல்லது. வார்த்தை பிரயோகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் ஒரு விஷயத்தை மற்றவாள்கிட்ட கன்வே பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து கன்வே பண்ணணும். நாம் சொல்கிறது ஒன்றாகும், அவங்க இன்னொருத்தர்கிட்ட கன்வே பண்ணுற விதமும் வேற விதமாக இருக்கும். அதனால் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பண்ணுங்க. தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணி சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தையும் சரியானபடி திட்டமிட்டு செய்வது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்தில் எழுந்தருள போறார். இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரப்போறது. எல்லா வகையிலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அதோட மட்டும் இல்லாமல் ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம பெறலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. kumbha rasi அன்பர்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ற சில நேரங்கள்ல நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். எந்த விஷயத்தை நாம எப்படி பண்ணணும்னு நினைச்சோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள் நமக்கு உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எல்லா விதத்திலுமே நல்ல மாற்றங்கள் நமக்கு உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப உங்களுக்கு அனுகூலமா இன்னைக்கு நடக்க போறது. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி ஏற்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஆறாம் இடத்தை அதனுடைய அதிபதி சூரியனே பார்க்கிறார். நட்சத்திரநாதன் சனியும் பார்க்கிறார்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய வீட்டில் பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலில் தேவ பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து ஒரு ப்ரொசீஜர் வச்சுட்ருக்கோம். என்ன அப்படின்னா, எப்போதுமே அந்த ஜாதகம் பார்க்கறதற்கும் சரி எதுக்குமே வந்து கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். முதல்ல நாம் கட்டணம் வாங்க மாட்டோம். பார்த்து கொடுத்ததுக்கு பிறகுதான் நாம் கட்டணம் வாங்கிப்போம். எந்த ஒரு ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள்னாலும் நீங்கள் வந்து கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தாலோ, இல்லை not reachable இருந்தாலோ, இல்லை நான் எடுக்காமல் எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தாலோ எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan. நன்றி, வணக்கம்.